என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பட்டியல் வெளியேற்றம் ஏன் எதற்கு என்ற இந்த இதற்கு வந்து முதலில் வந்துட்டு இந்த அரசாங்கம் நீதி கட்சி என்னும் அந்த அரசாங்கம் ஐந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு முன்பாக நாம் அனைவரும் உயர்ந்த குடியில் தான் இருந்திருக்கிறோம் அதற்கு வந்து நிறைய சாட்சிகளாக இருக்கிறது ஏன்னா அப்போலாம் இந்த ஏரியா சங்கரன் கோவில் அருகாமையில் இருக்கிற ஏரியாலாம் பார்த்துருப்பீங்க கூலித்தேவன் வெண்ணிக்காலாடி இவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஜாதியெலாம் அந்த நேரத்தில் இருந்ததில்லை இந்த ஜாதியை உருவாக்குனது இப்போது இருக்கிறதான இந்த திராவிட கட்சிகள் திட்டமிட்டு அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பட்டியலை உருவாக்கி அதை வந்துட்டு எஸ்சி பட்டியலை செய்திருக்கிறாங்க இதற்கு முன்பு ஒவ்வொரு இடங்களிலும் அதாவது முதலாவது இந்த பட்டியலில் ஏன் வெளி வரணும்னா முதலாவது குழந்தைங்கள குழந்தை பருவம் தான் சிறந்த பருவம் அந்த பருவம் அந்த குழந்தைங்களுக்கு யாருன்னே தெரியாது அப்பா அம்மான்னு கூட சரியாக சொல்லாத அந்த வயசுலேயே கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்கும்போது என்ன ஜாலின்னு குழந்தைய கேட்டு பிரித்து வைக்கிற ஒரு மனப்பான்மை உள்ள இந்த கட்ட சமுதாயம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்னை பொறுத்தளவு நான் குறை சொல்ல வேண்டுமானால் ஒன்று ஆசிரியர் பகுதியில் மாற்றம் வர வேண்டும் இன்னொன்று காவல்துறை மத்தியில் மாற்றம் வர வேண்டும் ஏன்னா ஒரு ஒரு கேசென்று நம்ம யார் யாராவது ஒரு குற்றம் இவங்க இப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லப்போனால் நீ எந்த ஜாதி எந்த இடத்துலேருந்து வர அப்படின்னு ஒரு அடையாளப்படுத்தி அவர்களுடைய பொய் வழக்கு போடுவது ஒன்று ஸ்கூலில் வந்துட்டு பிள்ளைங்களை வந்துட்டு ஜாதி கேட்டு அப்புறம் அதாவது ஒரு இலவசம் கொடுப்பது எல்லாத்துக்கும் தான் கொடுக்குறாங்க இந்த இந்த மாணவர்களுக்கு மட்டும் யாரும் கொடுப்பதில்லை அப்படி கொடுத்துருந்தால் நீங்க வந்துட்டு சொல்லலாம் அவங்க எஸ்சி எஸ்சி பிள்ளைங்க அப்படின்னு சொல்லலாம் வேலை வாய்ப்பு பார்த்தா எல்லாருந்தான் வேலையில் இருக்காங்க நீங்க அப்படி எங்களுக்கு சலுகை கொடுத்திருந்தால் எத்தனையோ சதவீதம் தேவேந்திர குல வேளாளர்கள் பெரிய பெரிய அதிகாரிகளாக இருந்திருக்க வேண்டும் ஏன் இல்லை அதுலேயும் ஒரு சூழ்ச்சி பண்றாங்க ஏன்னா சில அவங்க அதிலேயும் திட்டுத்தனமா இந்த சமுதாயத்தினுடைய பேரை சொல்லிட்டு வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்வது அப்போ இழிவான வார்த்தைகளை எங்கள் மேல் சுமத்தி கொண்டு ஆனால் அந்த அந்த பதவிகளை வைப்பது ஏன் உங்களுக்கு என்று தெரியவில்லை ஆனால் கல்லூரிகளில் பள்ளிகளெல்லாம் கட்டாயம் நீங்கள் இந்த அரசாங்கம் நினைத்தால் நீ அதாவது நீதி கட்சி அல்லது நாங்கள் தான் சமத்துவம் என்று பேசுகிற இந்த திராவிட கட்சிக்காரர்கள் முதலாவது நீங்கள் கல்வியில் சின்ன குழந்தைங்க படிக்கிற அந்த கல்வியிலே நீங்கள் மாற்றம் கொண்டு வர வேண்டால் இந்த ஜாதியை ஒழிக்கலாம் இல்லை என்றால் நீங்களே இதற்கு வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் தூபம் போட்டு அங்கே வந்துட்டு ஆட்சியில் இருந்துக்கிட்டு கா காவல்துறை மூலமாகவும் மற்ற மற்றவங்க மூலமாக இந்த சமுதாயத்துக்கு எதிராக செயல்படுகிறது எப்படி என்று தெரியவில்லை பட்டியல் வெளியீட்டு ஏன் கேட்கிறோம் என்றால் இந்திரன் அதாவது நாங்கள் வா எல்லோரும் எல்லா மக்களும் வணங்குகிற தெய்வங்கள் அனைவரும் தேவேந்திர குல வேளாளர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் அது இந்திரனாக இருந்தாலும் சரி அர்ச்சனனாக இருந்தாலும் சரி கண்ணகியாக இருந்தாலும் சரி கோவனாக இருந்தாலும் சரி எல்லா ராஜராஜ சோழன் எல்லாருமே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திலிருந்து வந்தவங்க தான் ஆனால் இவர்கள் வந்து அதாவது நெல் வகை எண்ணினாலும் பல்லுவகை எண்ண முடியாது என்கிற பனிரெண்டு கோத்திரங்களை உடைய இந்த சமுதாயத்தை வந்து திட்டமிட்டு அழிப்பதற்காக செயற்பட்ட ஒரு சில நாயக்கர் பந்தேரி நாயக்கர்கள் செய்த சதியால் இந்த மாதிரி சூழ்ச்சியில் வந்து நம்ம இது பண்ணியிருக்கிறோம் கட்டாயம் இதில் வந்துட்டு இது ஒரு பெரிய தமிழர்கள் ஒன்றாக இணைய வேண்டுமென்றால் தமிழ் குடிகள் சில நேரத்தில் வந்து ஒன்றாக இணையன்னு முக்கியமாக இணையிற டயத்தில் இந்த திராவிட சூழ்ச்சியால் காவல்துறை மூலமாக ஒரு ஜாதிய முரண்பாடுகளை உண்டு பண்ணி அந்த இடத்துல கலவரம் உண்டாகிறது இதுதான் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரிவினைக்கான ஒரு காரணம் நாங்கள் முதலமைச்சர்கிட்ட நான் கேட்டுக்கொள்வது என்னென்னா எங்கள் திருநங்கை சமூகத்தை எடுத்துக்கோங்க எங்களுக்குள்ள ஜாதி கிடையாது ம மதம் கிடையாது நாங்கள் ஒரே பிளேட்டில் சாப்பிட்றோம் அன்னிம்போ அத்தம்மா அம்மாவும் ஆச்சிங்கிறோம் எல்லோரும் ஒன்றையே சாத்தியம் இல்லையா கட்டாயம் சாத்தியமாகும் எல்லாரும் நினைத்தால் மனது வைத்தால் உண்டு உயர்ந்த சாதி என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவரும் அவங்க மனித மற்றவங்களை பார்த்த உடனே அப்போவே அவங்க மனசுக்குள்ளே சாக்கடைகள் ஓட ஆரம்பிச்சிடுது அவங்களுடைய எண்ணங்கள் பார்வைகள் எல்லாம் மாறிடுது முதல்ல உங்களுடைய பார்வைகளை மாற்றுங்க அதே போல் கட்டாயம் நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்பது நாங்கள் வந்து பண்ணிங்க உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்காட்டாக வருகிற பதினொன்றாம் தேதி பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு வந்து பாருங்கள் சிவனும் பார்வதியும் மல்லத்தியாக மல்லராக வந்து நாட்டு நடம் திருவிழாவை வந்து பாருங்கள் அதுக்கு எடுத்துக்காட்டு அது ஒன்று மதுரை அம்மன் கோயிலுக்கு வந்து பாருங்கள் தெரியல அங்கே வந்துட்டு எங்கள் அனுப்பநடி குடும்பர் வந்துட்டு அங்கே துண்டு வீசி அங்கே அதை துவக்கி வைப்பது அப்படி ஒவ்வொரு இடங்களிலும் உயர்ந்த குடியாக திகழ்கிற அந்த மக்களை திட்டமிட்டு அழிப்பதற்காக வேலைகள் செய்கிற ஒவ்வொரு சூழ்ச்சிக்காரர்களுக்கும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொடுத்து நீங்கள் போட்டி போட வேண்டும் என்றால் இப்போ எங்களுடைய மாணவி எப்படி படித்து நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போது மார்க் எடுத்த ஒரு மாணவியை எஸ்சி என்று அழைக்கிற அந்த இந்து கேவலமான அந்த பத்திரிக்கை அவன் உள்ளத்தில் ஓடுகிறது சாக்கடை அவன் ஃபஸ்ட்டு அவனை சுத்தம் செய்ய வேண்டாம் அடுத்தவங்களை பார்க்குற பார்வையிலேருந்து இந்த பார்வைகளாக மாற வேண்டும் இந்த தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் ஒன்றாக இணைய வேண்டும் எல்லா குடிகளும் சமமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த இரண்டு பகுதி மட்டும் இவங்க வந்து மாறினாலே போதும் உண்மையிலே மக்கள் மாறிவிடுவார்கள் எல்லா இடத்துலையும் மாமா மச்சான் பேசுகிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க உதவி செய்கிற மனப்பான்மையோடு இருக்கிறாங்க ஆனால் அந்த இடத்துல பிரிவினை உண்டு பண்ணிக்கிறது இது ஒன்று தான் எந்த எந்த ஸ்கூல்லையும் போயிட்டு சொல்லலை பள்ளு பாடல்கள் சொல்லப்பட்டு அந்த பள்ளு பள்ளு பாடல்களை வந்துட்டு மரத நிலத்து மக்கள் மல்லர்கள் நீங்க தான் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லி கொடுக்குறதில்ல சும்மா ஏதோ பாடம் நடத்துவாங்க அதோட விட்டுருவாங்க நம் நிலத்தை பற்றி மக்களுக்கு எடுத்து சொன்னால் தானே இதுதான் நம்ம குடியில் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க எங்கே இவங்க விழிப்படைஞ்சிடுவாங்களோன்னு சொல்லிவிட்டு அதை சும்மா ஒரு குறிப்பிட்ட ஓரளவுக்கு அதை பள்ளு பாடல்கிறத விட நிப்பாச்சிடுவாங்களோ தேவனைய பாவனரை பற்றி ரொம்ப நாள் யாருக்குமே தெரியாமல் இருந்தது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது ஏன்னா எல்லாமே மறைக்கிறாங்க சூழ்ச்சி அந்த க கல்வி கற்றுக் கொடுக்கிறதான ஆசிரியர்கள் முதலாவது நீங்கள் வந்து மா மாநக செலவங்களுக்கு நீங்கள் ஒரு சமத்துவத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் அதே போல் காவல்துறை நண்பர்கள் சொல்றாங்க அந்த காவல்துறை நண்பர்கள் நீங்க நினைத்தால் வருகிற இந்த ஒரு இரண்டு சமூகம் மூன்று ஒரு பிரச்சனைக்கு வராங்கன்னா இரண்டு பேரும் சமமாக பேசி செய்யாது இப்படி பழக வேண்டும் என்று நல்ல அறிவுரைகளை சொல்லுங்க உங்கள் மூலம் நிறைய மாற்றங்கள் நடக்கட்டும் அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அதே போல இந்த அரசாங்கம் இந்த எஸ்சி பட்டியலிருந்து எங்களுக்கு இப்போ இந்த ஐயா அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கும் அல்லது அரசு விழா எடுப்பதற்கும் இருக்கீங்க நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடியே அங்கே லட்சாவது லட்ச மக்கள் கூடி அங்கே ஒரு பெரிய திருவிழாவாக போயிட்டு இருக்கிற நேரத்தில் நீங்கள் அதை செஞ்சது நன்றி ஆனாலும் எங்களுக்கு அது தேவையில்லை எங்களை பட்டியல் இந்த எஸ்சி பட்டியலில் விழுந்து எங்களை தூக்கி ஆய் ஐந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுக்கு முன்பு நாங்கள் எப்படி இருந்தோமோ அதே அதே நிலையில் எங்களை இந்த குல வேளாளர்களை நீங்கள் சேர்க்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம்